99,000 ரூபாய் கொடுத்து வாங்குற இந்த கல்யாண காம்போ ஆஃபரில் ஒரு சோபா 5 சீட்டர் வந்துருங்க. ஒரு 3 சீட்டர், 2 சிங்கிள் சீட்டர் வந்துடும். 4 சீட்டர் மர டைனிங் டேபிள் வந்துருங்க. பூஜை பாத்திரம், பித்தளை பாத்திரம் 33 வந்துடும். காமாட்சி விளக்கு, குத்து விளக்கு, தாம்பூலத்தட்டு, மணி, எண்ணெய் கிண்ணம், சந்தன கிண்ணம், ஃபுல்லாக பூஜை ஐட்டத்தில் என்னென்ன வருமோ அது அனைத்தும் வந்துடும். பெரிய பொருளை பார்த்தீங்கன்னாக்கா அண்டா, அண்டா தட்டு, தவளை, கை சொம்பு, அன்னக்கூடை, பக்கெட், தேக்ஸா, கை தேக்ஸா. எவர் சில்வர் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 126 எவர் சில்வர் பாத்திரங்கள் வந்துருங்க. மொத்த காம்போ வாங்குறப்போ 25,000 மதிப்புள்ள 41 பொருட்கள் இதுக்கு இலவசமாக வந்துடும். 6.25 5 மரக்கட்டில் ஒன்று, ஃபோம் பெட் ஒன்று, 6 அடி வெயிட் பீரோ ஒன்று வந்துருங்க. Preethi mixie, butterfly grinder, Bajaj iron box, 3 burner butterfly glass top, ஆப்பச்சட்டி, குழிப்பணியாரக்கல், nonstick tawa, Crompton table fan, 10 litre cooker, பருப்பு குக்கர், வோல்டாஸ் ரெஃப்ரிஜரேட்டர் ஒன்று, 32 இன்ச்சஸ் ஆண்ட்ராய்டு டிவி ஒன்று, 6.5 kg washing machine ஒன்று. இந்த பொருட்கள் அனைத்துமே தமிழ்நாடு முழுவதும் இலவச டெலிவரி பண்ணி தரோம். ஆந்திரா, கர்நாடகா, கேரளா. அனைவருக்கும் வணக்கம். Sri Ranganathan stores மொத்த விலை பாத்திரக்கடை, கூவத்தூர். எங்களுடைய புதிய பாத்திரக்கடை செங்கல்பட்டு மாவட்டம் Thirukkazhukundram மங்கலம் கிராமத்தில் மிக பிரம்மாண்டமாக 5 அடுக்கு மாளிகை 25,000 ஸ்கொயர் ஃபீட் திறந்துருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் செங்கல்பட்டு மாவட்டத்திலேயே மிக பெரிய பாத்திரக்கடை அப்படிங்கிற நேம் எடுத்திருக்கோம். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு 10 விதமான கல்யாண சீர்வரிசை காம்போ ஆஃபர்கள் இங்கே அறிமுகப்படுத்தியிருக்கோம். 25,000 முதல் 2,49,000 வரையிலான அதில் ஒரு 4 விதமான கல்யாண காம்போ ஆஃபருக்கான முழு விளக்கத்தை பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் நம்ம முதலாவதாக பார்க்க போகிற காம்போ ஆஃபர் 1,43,500 மதிப்புள்ள 212 சீர்வரிசை பாத்திரங்கள் 99,000 மட்டுங்க. இந்த 99,000 ரூபாய் கொடுத்து நீங்கள் வாங்குற சீர்வரிசை பாத்திரங்கள் என்னென்ன அப்படிங்கிறத சுருக்கமாக பார்த்துடலாம். இது 99,000 ரூபாங்க. இதில் பார்த்தீங்கன்னாக்கா பூஜை பாத்திரம், பித்தளை பாத்திரம் 33 வந்துடும். காமாட்சி விளக்கு, குத்து விளக்கு, தாம்பூலத்தட்டு, மணி, எண்ணெய் கிண்ணம், சந்தன கிண்ணம், ஃபுல்லாக பூஜை ஐட்டத்தில் என்னென்ன வருமோ அது அனைத்தும் வந்துடும். பெரிய பொருளை பார்த்தீங்கன்னாக்கா அண்டா, அண்டா தட்டு, தவளை, கை சொம்பு, அன்னக்கூடை, பக்கெட், தேக்ஸா, கை தேக்ஸா, ஆலகுண்டா, போனி சட்டி, வெண்ணெய் சட்டி. எவர் சில்வர் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 126 எவர் சில்வர் பாத்திரங்கள் வந்துடுங்க. இந்த மொத்த காம்போ வாங்குறப்போ 25,000 மதிப்புள்ள 41 பொருட்கள் இதுக்கு இலவசமாக வந்துடும். 6.25 5 மரக்கட்டில் ஒன்று, ஃபோம் பெட்டு ஒன்று, 4 தலையணை, ஒரு மெத்த விரிப்பு, ஃபுல் செட்டு வந்துடுங்க. இந்த காம்போவில் 6 அடி பீரோ வந்துடுங்க. நல்லா ஹெவி வெயிட் பீரோ ஒன்று வந்துடும். 20க்கும் மேற்பட்ட கலர்கள் இருக்குங்க. இந்த 6 அடி பீரோ வரும். இதோட அகலம் 36 இன்ச்சஸ் வருங்க. பீரோ வாங்குறப்போ இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள் கூட ஃப்ரீயாக வந்துடுங்க. சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜ் ஒன்று வந்துடுங்க. வோல்டாஸ் பிராண்டு தரோம். வோல்டாஸ் வேண்டான்னா ஹையர் ஃப்ரிட்ஜு தரோம். இந்த ரெண்டு எல்இடி டிவி ஒன்று வந்துடுங்க. கிரைண்டர் 3 பிராண்டு தரோங்க. Lakshmi table top grinder, Ananda grinder, Premier grinder. இந்த 3 கிரைண்டரில் எந்த பிராண்ட் வேணும் நீங்கள் எடுத்துக்கலாம். இதுக்கு கூடவே ஒரு இட்லி குக்கர் ஃப்ரீயாக வந்துடுங்க. மிக்சி 3 பிராண்டு தரோங்க. பிரீத்தி, ஃப்ரெஸ்டேஜ், பட்டர்ஃப்ளை. இந்த 3 பிராண்டில் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அந்த பிராண்ட் எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த அனைத்து பொருளும் தாங்க 99,000. பூஜை பாத்திரம், பித்தளை பாத்திரம், எவர் சில்வர் பாத்திரம், கட்டில், bureau, grinder, mixie, cooker, nonstick tawa, hot box, TV, fridge, 2 chair, கொடை, ட்ராவல் பேக், ஒரு மணவர பாய் உள்பட மொத்தம் 212 சீர்வரிசை பாத்திரங்கள்ங்க. இந்த வீடியோவில் நம்ம அடுத்ததாக பார்க்க போகிற காம்போ ஆஃபர் 60 பொருட்கள் 99,000 ரூபாய். இதில் பாத்திரம் வராதுங்க, ஃபர்னிச்சர்ஸ் மற்றும் எலக்ட்ரானிக் பொருள். பாத்திரங்கள் உங்கள் விருப்பப்படி நீங்களே ஒன்று பாத்திரம் எடுத்துக்கலாம். அதுக்கு தனியாக 15லேருந்து 20% டிஸ்கவுண்ட் இருக்குது. உங்கள் 99,000 ரூபாய் கொடுத்து வாங்குற இந்த கல்யாண காம்போ ஆஃபரில் ஒரு சோஃபா 5 சீட்டர் வந்துருங்க. ஒரு 3 சீட்டர், 2 சிங்கிள் சீட்டர் வந்துடும். 4 சீட்டர் மர டைனிங் டேபிள் வந்துடுங்க. 6.25க்கு 5 மரக்கட்டில் ஒன்று, ஃபோம் பெட்டு ஒன்று, 4 தலையணை, ஒரு மெத்த விரிப்பு, ஃபுல் செட்டு வந்துடுங்க. 6 அடி வெயிட் பீரோ ஒன்று வந்துடுங்க. இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது. மாடலுக்கு ஒன்று வச்சுருக்கோம். வோல்டாஸ் ரெஃப்ரிஜிரேட்டர் ஒன்று, 32 இன்ச்சஸ் ஆண்ட்ராய்டு டிவி ஒன்று, 6.5 kg washing machine ஒன்று, Preethi mixie, Butterfly grinder, Bajaj iron box, 3 burner Butterfly glass top, ஆப்பச்சட்டி, குழிப்பணியார கல், நான்ஸ்டிக் தவா, கிராம்டன் டேபிள் ஃபேன், 10 லிட்டர் குக்கர், பருப்பு cooker. Furniture and home appliances பொருட்கள், sofa set, washing machine, fridge, TV, bureau, table fan, iron box, rice cooker 10 litre ஒன்று, 3 லிட்டர் ஒன்று, Preethi mixie, butterfly grinder, butterfly 3 burner glass top, ஆப்பச்சட்டி, குழி பணியாரம், நான்ஸ்டிக் தவா, 6.25 5 மரக்கட்டில், 4 seater dining table, TV, fridge, washing machine, grinder, mixie, cooker, nonstick tawa, கட்டில், பீரோ, டைனிங் டேபிள் செட், இது ஃபுல்லாக எல்லாமே வந்துடும். பாத்திரத்தை தவிர்த்து மிச்ச அனைத்து பொருட்களும் ஒரு பிரம்மாண்டமான ஒரு 60 பொருட்கள் வந்துடுங்க. இந்த பொருட்கள் அனைத்துமே தமிழ்நாடு முழுவதும் இலவச டெலிவரி பண்ணித்தரோம். ஆந்திரான்னு சொன்னால் திருப்பதி வரைக்கும் பண்ணித்தரோம், கர்நாடகா நம்ம பெங்களூர் வரைக்கும் பண்ணித்தரோம், கேரளா பாலக்காடு வரைக்கும் பண்ணித்தரோம். அடுத்ததாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற காம்போ ஆஃபர் 1,86,000 மதிப்புள்ள 221 சீர்வரிசை பாத்திரங்கள் 1,25,000 மட்டும்தாங்க. இந்த 1,25,000 கொடுத்து வாங்குற காம்போ ஆஃபருக்கு 33,000 மதிப்புள்ள 43 பொருட்கள் இலவசமாக கொடுத்துருவோம். 34 பூஜை பித்தளை பாத்திரங்கள் வந்துருங்க. பூஜை பாத்திரத்தில் எல்லாமே வந்துடும். காமாட்சி விளக்கு, குத்து விளக்கு, தாம்பூலத்தட்டு, மணி, குங்கும சிமெண்ட், எண்ணெய் கிண்ணம், சந்தன கிண்ணம், ஜோடுதலை, பூஜை உருளி, முக்காலி, ஒரு பூஜை ஐட்டத்தில் என்னென்ன வரணுமோ அது அனைத்தும் இதில் வந்துடும். அது போக பெரிய பொருட்கள் பார்த்தீங்கன்னாக்கா தேக்ஸா, கை தேக்ஸா, பக்கெட், அன்னக்கூடை, தவளை, கை சொம்பு, அண்டா, அண்டா தட்டு, ஆலகுண்டா, போனி சட்டி, வெண்ணெய் சட்டி, ஃபுல் செட் வந்துடுங்க. அடுத்து 131 எவர் சில்வர் பாத்திரம் வந்துருங்க. எவர் சில்வரில் என்னென்ன ஐட்டம் வருமோ அண்டா, தவளை, குண்டா, போனி சட்டி, பாத்திர ஸ்டாண்டு, ட்ரம்மு, எல்லா ஐட்டமும் A to Z ஸ்டீலில் என்னென்ன ஐட்டம் வருமோ அது அனைத்தும் 131 எவர் சில்வர் பாத்திரங்கள் வந்துருங்க. அது போக பெரிய பொருட்கள், அப்ளைன்சஸ் பொருட்கள் பார்த்தீங்கன்னாக்கா கிரைண்டரில் ஒரு 3 சாய்ஸ் வரும். நீங்கள் லக்ஷ்மி டேபிள் டாப் கிரைண்டர் எடுத்துக்கலாம், இல்லை ப்ரீமியர் டேபிள் டாப் கிரைண்டர் எடுத்துக்கலாம், இல்லைனா ஆனந்தா டேபிள் டாப் கிரைண்டர் எடுத்துக்கலாம். மிக்சிலையும் அந்த மாதிரி சாய்ஸ் கொடுத்துருக்கோம். பட்டர்ஃப்ளை மிக்சி கொடுத்துருக்கோம், உஷா மிக்சி கொடுத்துருக்கோம், பிரீத்தி மிக்சி கொடுத்துருக்கோம். அந்த 3 மிக்சியில் ஏதாவது ஒரு சாய்ஸ் நீங்கள் எடுத்துக்கலாம். ரைஸ் குக்கர் 10 லிட்டர் ஒன்று குக்கர் வந்துடும், 3 லிட்டர் குக்கர் ஒன்று வந்துடும். அது போக ஒரு நான்ஸ்டிக் தவா, idli cooker, hot box set, heavy weight தலப்பா மாடல் பீரோ வந்துருங்க. 2 மாடல் இருக்குது, இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது. 6.25க்கு 5 தேக்கு மர கட்டில், ஒரு ஃபோம் பெட்டு, 4 தலையணை, ஒரு பெட் கவர் வந்துருங்க. கட்டில் 2 டைப்பு தரும். அது வந்து ஹெட் பாக்ஸ் வச்சு வரும், இது வந்து ஃபுல் வுட்டில் வரும். இந்த 2 கட்டில் எந்த கட்டில் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு கம்பி சோபா செட்டு வந்துருங்க. 5 சீட்டர் சோபா செட்டு வந்துருங்க. 5 ஸ்டார் ரேட்டிங் உள்ள 7 kg Voltas washing machine ஒன்று வந்துருங்க. ஒரு 32 இன்ச்சஸ் ஆண்ட்ராய்டு டிவி ஒன்று வந்துருங்க. ஒரு மணவரப்பாய், 2 சேரு, ஒரு டிராவல் பேக், ஒரு கொடை, ஒரு சிங்கிள் டோர் ரெஃப்ரிஜரேட்டர் வந்துருங்க. வித் ஸ்டெபிளைசர், ஒரு ஸ்டாண்டோட வந்துடும்.
அடுத்ததாக இந்த வீடியோவில் பார்க்க போகிற காம்போ ஆஃபர் 2,40,000 மதிப்புள்ள 241 சீர்வரிசை பாத்திரம் 1,69,000 மட்டுங்க. இந்த 1,69,000 ரூபாய் காம்போ ஆஃபர் வாங்குறப்போ 35,000 மதிப்புள்ள 45 பொருட்கள் இலவசமாக வந்துடும். இதில் மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா பூஜை பாத்திரம், பித்தளை பாத்திரம் 35 வந்துருங்க. இது எல்லாமே ஹெவியாக இருக்கும். இப்போ 99க்கும் 1,25,000க்கும் 1,69,000க்கும் என்ன வித்தியாசம்னா சைஸ் மாறும். ஒரே குவாலிட்டி தான், குவாலிட்டி மாற்ற மாட்டோம், சைஸ் வந்து மாறுபடும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னாக்கா இதில் வர அண்டா ஆகட்டும், தவளை ஆகட்டும், பூஜை பொருட்கள் ஆகட்டும், எல்லாம் சைஸ் பெருசாக இருக்கும். 35 பூஜை பித்தளை பாத்திரம் வந்துருங்க. நாங்கள் எப்போ சொல்கிற மாதிரி ஒரு கல்யாணத்துக்கு தேவையான பூஜை பாத்திரங்கள் அனைத்தும் இதில் வந்துடும். பெரிய பொருட்கள் பார்த்தீங்கன்னாக்கா அன்னக்கூடை, தேக்ஸா, கை தேக்ஸா, சமய தவளை, தவளை, கை சொம்பு, அண்டா, அண்டா தட்டு, ஆலகுண்டா, வெண்ணெய் சட்டி, போனு சட்டி, பக்கெட், ஜோடுதலை ஃபுல்லாக வந்துடுங்க. இதை நீங்கள் ஒரு சத்திரத்தில் கொண்டுட்டு போயிட்டு பிரித்து வச்சினாலே ஒரு மிக பிரம்மாண்டமாக இருக்கும். அந்த அளவுக்கு அதிகமான எண்ணிக்கை உள்ள பொருட்களை வச்சுருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இது எல்லாமே கம்பெனி பொருட்கள். 1 முதல் 10 வருடம் வாரண்டி உள்ள கம்பெனி பொருட்களை மட்டும்தான் இந்த காம்போ ஆஃபரில் போட்டிருக்கோம். அடுத்து 142 எவர் சில்வர் பாத்திரங்க. இந்த சைஸ் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாம் பெருசாக இருக்கும். 142 எவர் சில்வர் பாத்திரங்க வந்துருங்க. கம்ப்ளீட்டாக A to Z அனைத்து பாத்திரங்களும் வந்துடும். அது போக கிரைண்டர், மிக்சி, குக்கர், நான்ஸ்டிக் தவா, கேஸ் ஸ்டவ், ஒரு Crompton table fan, iron box, hot box, TV, fridge, washing machine, sofa set, dining table, full set வந்துருங்க. இந்த இருக்கிற காம்போவில் அதிகப்படியான எண்ணிக்கை உள்ள பொருட்கள் மிக பிரம்மாண்டமான ஒரு ஆஃபர்னா இந்த ஆஃபர் நாங்கள் ரெஃபர் பண்ணுறோம். என்னென்னா எல்லா பொருளும் வந்துடும். கட்டில், bureau, TV, fridge, washing machine, grinder, mixie, cooker, nonstick tawa, hot box set, dining table, sofa set, இதில் இல்லாத பொருள் இல்லை. இந்த காம்போ ஆஃபர்லையும் சாய்ஸ் வச்சுருக்கோம். நீங்கள் கிரைண்டர் வந்து லக்ஷ்மி டேபிள் டாப் எடுத்துக்கலாம், இல்லாட்டி வந்து பட்டர்ஃப்ளை கிரைண்டர் எடுத்துக்கலாம், ப்ரீமியம் கிரைண்டர் எடுத்துக்கலாம், ஆனந்தா டேபிள் டாப் கிரைண்டர் எடுத்துக்கலாம். மிக்சியும் அதே மாதிரி பட்டர்ஃப்ளை, பிரீத்தி, விடியம், ஃப்ரெஸ்டேஜ் எந்த பிராண்டும் எடுத்துக்கலாம். கேஸ் ஸ்டவ் நாங்கள் பிரீத்தி கொடுத்துருக்கோம். உங்களுக்கு பிரீத்தி வேண்டாம்னு சொன்னால் பட்டர்ஃப்ளை எடுத்துக்கலாம், விடியம் எடுத்துக்கலாம், அதுக்கும் சாய்ஸ் தரோம். Table fan Crompton table fan தரோம். உங்களுக்கு கிராம்ப்டன் வேண்டாம்னு சொன்னால் உஷா டேபிள் ஃபேன் எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி எல்லாமே பிராண்டட் கொடுத்துருக்கோம். ஒரு பொருள் கூட நான் பிராண்டட் கிடையாது, எல்லாமே கம்பெனி பொருள். 1 முதல் 10 வருடம் உத்தரவாதம் கொண்ட முதல் தர பொருட்கள் இதில் இந்த காம்போ ஆஃபரில் வந்துருங்க. ஒரு 5 சீட்டர் சோஃபா செட் வந்துருங்க. ஒரு 3 seater, 2 single seater, 5 seater sofa set வந்துடும். ஒரு 4 சீட்டர் மர டைனிங் டேபிள் செட்டு ஒன்று வந்துருங்க. ஒரு 6 அடி வெயிட் பீரோ வந்துருங்க. இது வந்து வுட் கலரில் பண்ணியிருக்கோம், ஹெவி பீரோ பண்ணியிருக்கோம், வெயிட்டாகவும் இருக்கும், சேம் டைம் வந்து புது மாடலாகவும் இருக்கும். மரம் மாதிரியே பண்ணியிருக்கோம். இது பீரோ பார்த்தா தட்டி பார்க்க சொல்லணும், அந்த அளவுக்கு ஸ்டீல் பீரோவே நாங்கள் உங்களுக்கு வுட் ஃபினிஷிங்கில் கொடுத்துருக்கோம். இதில் 2 மாடல் வச்சுருக்கேன். பீரோவில் வந்து 20க்கும் மேற்பட்ட மாடல் இருக்குங்க. வோல்டாஸ் 7 kg washing machine ஒன்று வந்துருங்க. 32 இன்ச்சஸ் ஸ்மார்ட் ஆண்ட்ராய்டு டிவி ஒன்று வந்துருங்க.
ஒரு பாத்திர ஸ்டாண்ட் ஒன்று வந்துருங்க. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் மொத்தம் 4 விதமான காம்போ ஆஃபர் பார்த்துருக்கோம். 25,000 முதல் 2,49,000 வரையிலான 10 வித காம்போ ஆஃபர் போட்டிருக்கோம். அதில் இன்றைக்கி 4 விதமான காம்போ ஆஃபர் பார்த்துருக்கோம். மீதமுள்ள 6 காம்போ ஆஃபரை பற்றின முழு விளக்கத்துடன் கூடிய வீடியோவை அடுத்தடுத்து நம்ம போடுறோம். எங்களுடைய யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்து போகிற வீடியோ உங்களுக்கு வந்து ரீச் ஆகும். இந்த வீடியோவோட முடிவுக்கு நம்ம வந்துட்டோம். நம்ம கடைக்கு வெளியூர்லேருந்து வர வாடிக்கையாளர்களுக்கு சென்னை டு பாண்டிச்சேரி, விழுப்புரம், காஞ்சிபுரம், ஸ்ரீபெரும்புதூர் இந்த சர்க்கிளில் உள்ள வாடிக்கையாளர்கள் ஓலா, ஊபர் அந்த மாதிரி காரில் வரணும்னு சொன்னால் மினிமம் 1200லேருந்து 2000 ரூபாய் வரைக்கும் வர சிங்கிள் மட்டும் ஆகும். அதற்கான அமௌண்ட் நாங்கள் கொடுத்துட்றோம். இல்லை ஒருவேளை பஸ்ஸில் வரீங்க, ஒரு 5 பேர் வரீங்கன்னு சொன்னாக்கா அதே 1200லேருந்து 2000 வரைக்கும் 5 பேர் கொடுத்துட்றோம். அது மட்டும் இல்லாமல் இந்த வர 5 பேருக்கும் மதிய உணவு நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம். அந்த 5 பேருக்கும் ஒரு 5 விதமான கிஃப்ட்டும் கொடுத்துருவோம். கல்யாண பொண்ணுக்கு ஒரு 6 பட்டு புடவை, ஒரு கோல்டு வாட்சு, ஒரு நகை செட்டு, அந்த மாதிரி பொருட்கள் இருக்குது. ஒரு சில ஆஃபர்களை இந்த வீடியோவில் நான் சொல்ல முடியல. ஏன்னா நாங்கள் எந்த ஆஃபர் போட்டாலும் அதை அப்படியே காப்பி பண்ணி இன்னொரு கடைக்காரர் போகிறதுக்கு ரெடியாக காத்துட்டு இருக்காங்க. அதனால் ஒரு சில விஷயங்கள் என்னால் முழுமையாக அந்த வீடியோவில் சொல்ல முடியல. நேரில் வாங்க, உங்களுக்கு 100% கட்டாயம் பிடிக்கும். மன நிறைவோடு போவீங்க. ஒரு முறை வந்தால் போதும், உங்கள் தலைமுறையை எங்களை என்றென்றும் நாடும். நேர்மை, நம்பிக்கை, உத்தரவாதம். Sri Ranganathan stores, மொத்த விலை கடை, கூவத்தூர் மற்றும் திருக்கழுக்குன்றம், மங்கலம். இந்த கல்யாண காம்போ ஆஃபரை பொறுத்த மட்டும் நீங்கள் எந்த கடைக்கு போனாலும் இந்த மாதிரி ஒரு கொட்டேஷன் வாங்கிடுங்க. அந்த கொட்டேஷனில் கட்டில் என்ன சைஸ் போட்டிருக்காங்க, பீரோ என்ன சைஸ் போட்டிருக்காங்க, பீரோ என்ன விலை போட்டிருக்காங்க, கட்டில் என்ன மரம் தராங்க, அந்த கட்டிலுக்கு வாரண்டி என்ன, பீரோவுக்கு வாரண்டி என்ன, ஃப்ரிட்ஜுக்கு வாரண்டி என்ன, டிவிக்கு வாரண்டி என்ன. ஏன்னா அந்த மாதிரி ஒரு ஒரு பொருளுக்கும் வாரண்டியும் நீங்கள் கேட்கணும், ஒரு ஒரு பொருளுக்கும் ரேட்டையும் கேட்கணும். அப்போ தான் ஒரு வேளை எனக்கு இந்த பீரோ பிடிக்கல, இந்த பீரோ மட்டும் மாற்றுங்க, வேறு பீரோ மாற்றிக்கிறேன்னு சொன்னாக்கா அந்த ரேட்டு இருந்தால் மட்டும்தான் உங்களால் இந்த பீரோ 10,000 15,000 அந்த காம்போவில் ரெஸ்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வேறு ஒரு பொருளை ஆட் பண்ண முடியும். ஸோ அதனால் எந்த கஸ்டமர் எந்த கடைக்கு போனாலும் தெளிவான விலை போட்ட கொட்டேஷன் கட்டாயம் வாங்குங்க. நாங்கள் தர ஒரு ஒரு பொருளுக்கும் விலை இருக்கும். 181 பொருள் தரனாக்கா 181 பொருளுக்கும் விலை இருக்கும். 15 பொருள் ஃப்ரீ தரேன், 10 பொருள் ஃப்ரீ தரேன், 25 பொருள் ஃப்ரீ தரேனாக்கா அந்த 25 பொருள் கம்பெனி பொருளா, கேரண்டி உள்ள பொருளா, அது என்ன வேல்யூ எல்லாத்தையும் ஃப்ரீ போட்டிருக்கும், விளக்கம் கொடுத்துருக்கோம். எங்கள் ரங்கநாதன் ஸ்டோர்ஸ் கடைக்கு நீங்கள் வந்துட்டீங்கன்னு சொன்னாக்கா வேறு எந்த கடைக்கு நீங்கள் போக மாட்டீங்க. இது 100% அடித்து சொல்லுவேன். எங்களுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க.